Audio Jungle.
Tamil Nadu வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மத்திய செயற்குழு முடிவின்படி வருவாய்த்துறை அலுவலர்களின் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மாநில தலைநகரிலே மிக எழுச்சியான காத்திருப்பு போராட்டம் நடைபெறுகிறது. எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை ஆயிரக்கணக்கான வருவாய்த்துறை அலுவலர்கள் இரவு பகலாக இதே இடத்திலேயே சேப்பாக்கம் எழிலகம் வளாகத்திலே காத்திருக்கப் போகிறோம். ஏற்கனவே 2 முறை மாண்புமிகு அமைச்சர் தலைமையிலே பேச்சுவார்த்தை நடைபெற்றும் முக்கிய கோரிக்கைகளே 10 மாதங்களுக்கு மேலாக சில கோரிக்கைகள் ஆண்டு கணக்கிலே காலம் செய்வதை வலியுறுத்தி இந்த அரசாணைகளை உடனடியாக வெளியிட வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த தருணத்திலே முதல்வர்களுக்கு சங்கத்தின் சார்பிலே இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அப்படி நிறைவேற்றாத பட்சத்திலே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை முற்றாக முழுமையாக இன்றைய கூட மாவட்டங்களில் நடைபெற்று வருகின்ற பயிற்சியை முழுவதாக வருவாய்த்துறை அலுவலர்கள் வந்து புறக்கணிப்பு செய்துள்ளார்கள். எனவே மேலும் காலம் தாழ்த்தாது உடனடியாக இந்த அரசாணைகளை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். முருகையன், மாநில தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கம். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மத்திய செயற்குழு முடிவின்படி வருவாய்த்துறை அலுவலர்களின் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மாநில தலைநகரிலே மிக எழுச்சியான காத்திருப்பு போராட்டம் நடைபெறுகிறது. எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை ஆயிரக்கணக்கான வருவாய்த்துறை அலுவலர்கள் இரவு பகலாக இதே இடத்திலேயே சேப்பாக்கம் எழிலகம் வளாகத்திலே காத்திருக்கப் போகிறோம். ஏற்கனவே 2 முறை மாண்புமிகு அமைச்சர் தலைமையிலே பேச்சுவார்த்தை நடைபெற்றும் முக்கிய கோரிக்கைகளே 10 மாதங்களுக்கு மேலாக சில கோரிக்கைகள் ஆண்டு கணக்கிலே காலம் செய்வதை வலியுறுத்தி இந்த அரசாணைகளை உடனடியாக வெளியிட வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த தருணத்திலே முதல்வர்களுக்கு சங்கத்தின் சார்பிலே இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அப்படி நிறைவேற்றாத பட்சத்திலே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை முற்றாக முழுமையாக இன்றைய கூட மாவட்டங்களில் நடைபெற்று வருகின்ற பயிற்சியை முழுவதாக வருவாய்த்துறை அலுவலர்கள் வந்து புறக்கணிப்பு செய்துள்ளார்கள். எனவே மேலும் காலம் தாழ்த்தாது உடனடியாக இந்த அரசாணைகளை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். முருகையன், மாநில தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கம்.